வேல்பாரி, மூன்றாம் உலக போர், வெற்றிமாறன் ஸ்மைல்ஸ் டு கோ சுவாரஸ்யமான தொடர்களை படிக்க விகடன் ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க.
ஒரு மாற்றத்தை தேடி நான் வந்தேன். ஏன்னா மதிப்பு கூட்டி எக்ஸ்போர்ட் ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு.
என்ன மாதிரி ஃபீட் கொடுக்கணும், அந்த டெத் ரேட் வந்து எப்படி கம்மி பண்ணணும், பாடி மெயின்டெனன்ஸ் அந்த எருமைக்கு வைக்கணும்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டது.
நம்ம ஒரு மார்க்கெட்டிங்கில் இருந்து அதோட பை ப்ராடக்ட்ஸ் என்னென்ன பண்ணலாம் எல்லாமே அவங்க எண்ட் டு எண்ட் அவங்களே சொல்லி கொடுத்தாங்க. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு பசுமை விகடனால தான் கிடச்சிச்சு.
நமக்கு ஒரு உந்துதலும் ஒரு கான்ஃபிடென்ஸ், நம்பகத்தன்மையை தருது. ஸோ எருமை நம்ம வளர்த்தா தாராளமாக வளர்க்க முடியும், அதில் நல்ல லாபம் நம்ம வந்து அடைய முடியும் அப்படிங்கிறது தெரிஞ்சது.
Pasumai Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு லேர்னிங் செக்மெண்ட்ல தான் இருக்கோம். பசுமை விகடனும் உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரியும் சேர்ந்து நடத்துகிற இந்த பயிற்சியில லாபம் தரும் எருமை வளர்ப்பு மற்றும் அதோட பால்ல இருந்து மதிப்பு கூட்டல் பொருட்கள் எப்படி தயாரிக்கலாம் அப்படின்னு இதுலயே இருந்து வல்லமை பெற்ற எக்ஸ்பர்ட்ஸான ப்ரொஃபசர்ஸ் இன்னைக்கு ஒரு நாள் பயிற்சி அளிக்க போறாங்க. இந்த பயிற்சியில கலந்துக்கிறதுக்கு தமிழ்நாட்டோட பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து 50க்கும் மேற்பட்ட மக்கள் கலந்துருக்காங்க. இன்னைக்கு இங்க என்னெல்லாம் நடக்குது அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த பயிற்சி 3 பகுதிகளாக நடந்தது. அதுல முதல் பகுதியில கறவை எருமை மற்றும் கன்று மேலாண்மை குறித்து NDDB, அதாவது நேஷனல் டெய்ரி டெவலப்மெண்ட் போர்டோட ஜெனரல் மேனேஜர் டாக்டர் குணசேகரன் அவர்கள் பயிற்சி அளித்தாரு. டாக்டர் குணசேகரன் அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா,
நம்ம வெறும் பாலாக இல்லாமல் பால் பொருட்கள், அதாவது நிறைய மில்க் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து நம்ம வந்து இப்போ உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நம்மளோட தேவைகள் இல்லாமல் நம்ம வந்து பல நாடுகளுக்கு வந்து ஏற்றுமதியும் செய்கிறோம். நம்மளோட பசுமாட்டு இனம் வந்து 192 மில்லியன் மெட்ரி மில்லியன் இருக்குது. அதே 109 மில்லியன் வந்து நம்ம எருமை மாடுகள் இருக்குது. நம்மளோட உற்பத்தியில் பார்த்தா 55% எருமை மாடுகள்லேருந்து வருது. அப்போ வந்து உங்களுக்கு வந்து எருமை மாடுகள் வந்து எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறது இதிலிருந்தே தெரியும். ரெண்டாவது, இப்போ எருமை மாடுகள் பார்த்தீங்கன்னா ஒரு வயசுலேருந்து 2.5 வயசு அது வந்து ஒரு முக்கியமான பருவம். ஏன்னா நீங்கள் அந்த டைமில் நீங்கள் என்ன ரெடி பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் அதோட பால் உற்பத்தி இருக்கும். ஏன்னா அதுக்கு வந்து அதோட மடி வந்து அந்த சமயத்தில் தான் வளர்ச்சி அடையும். அது நீங்கள் எந்த அளவுக்கு அதுக்கு வந்து சரியான புரதச்சத்து, அதுக்கு தேவையான அந்த விட்டமின்ஸ் அந்த இதெல்லாம் கொடுக்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அதோட ஹார்மோன்ஸ் எல்லாம் சரியாக சுரக்கும். அதுக்கு என்னென்ன டெவலப்மெண்ட்ஸ் வரணுமோ அதெல்லாம் அந்த சரியான நேரத்தில் வரும். அப்போ ஒரு 2 வயசுலேருந்து 2.5 வயசுக்குள்ளே வந்து அந்த கெடாரி வந்து பலன்படுறதுக்கு தயாராக இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை பலன்பட்ட பிறகு பார்த்தீங்கன்னா மொதல் ஈத்துலேயே குறைஞ்சது 8லேருந்து 10 லிட்டர் பால் கொடுக்கக்கூடிய ஒரு கெடாரியாக ஒரு எருமை மாடாக உருவாகும். நம்மளோட மொதல் பரீட்சையே வந்து எந்த மாதிரி ஒரு மாடை தேர்ந்தெடுக்கிறோம் அப்படிங்கிறத ரொம்ப முக்கியம். நான் வந்து புதுசாக ஒரு பண்ணையை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன், நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கலாம். அப்போ அதுக்கு வந்து ஒரு 4 இது அவசியம். ஒன்று வந்து லேண்டு, லேபர், கேபிட்டல், இதுக்கு அப்புறம் உங்களுக்கு மார்க்கெட் வேணும். நாலாவது, இதெல்லாம் பண்ண பிறகு அதை எங்கே கொண்டு போய் நம்ம வந்து காசாக்குறது? அப்போ நம்ம ஏதோ ஒரு இடத்துல பாலே விற்காது, டிமாண்ட் இல்லாத இடத்துல நம்ம ஒரு பண்ணை ஆரம்பிச்சிட்டோம்னா அதை வந்து எங்கே டிமாண்ட் இருக்குதோ அங்கே கொண்டு போய் சேர்த்துறதுக்கு நமக்கு செலவாகும். இது ஒரு லிட்டர் பால் உற்பத்தி பண்ணுறதுக்கு 15 ரூபா 16 ரூபா செலவு பண்ணுறீங்க. அப்போ அதை கொண்டு போய் எங்கே சேர்த்துறதுக்கே ஒரு லிட்டருக்கு 4 ரூபா 5 ரூபா செலவு பண்ணீங்கன்னா என்ன பிரயோஜனம்? அப்போ இந்த மாதிரி நம்ம எல்லா ஆங்கிள்லையும் வந்து யோசிக்கணும்.
பொதுவாகவே எருமை பாலில் பசும் பாலை விட கொழுப்பு சத்து அதிகம். அதனால வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ், அதாவது நெய், பன்னீர், தயிர் இந்த மாதிரி ஏதாவது பால் பொருட்கள் தயாரிக்கணும் அப்படின்னா அதுக்கு எருமை பால் தான் ரொம்ப உகந்தது. ஒரு எருமை மாடு வளர்க்கணும் அப்படின்னா கன்றுல இருந்து அதை வந்து பார்த்துக்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அதோட கண்ணுக்குட்டி 20ல இருந்து 25 கிலோ எடை உள்ளதா இருக்கணும். அப்பதான் அது ஆரோக்கியமான எருமை கன்றா இருக்குது. ஒரு எருமை மாடு 300 கிலோ உடல் எடையை அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் அதை எடுத்துட்டு போய் பிரீடிங், அதாவது இனப்பெருக்கத்துக்கு விடணும். நல்ல பால் தரக்கூடிய ஜாதி மாடை பார்த்து வாங்குறது ரொம்ப அவசியமான ஒரு விஷயம் ஒரு எருமை பண்ணை அமைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் ஒரு எருமை கண்ணுக்குட்டி போட்டதுக்கு அப்புறம் 6ல இருந்து 10 நாளைக்குள்ள அதுக்கு தேவையான தடுப்பூசி, பூச்சி மருந்து எல்லாமே கொடுக்கறது ரொம்பவே அவசியமான ஒரு விஷயமா இருக்கு. எருமைகள் பொதுவாகவே அதோட தோல் அடர்த்தியா இருக்கிறதுனால சூரிய ஒளியை அதிகமா உள்வாங்கி வெப்பத்தை வந்து அதிகமா தக்க வச்சுட்டு இருக்கு. இதை குறைக்கிறதுக்காக எருமை மாடுகளை வந்து நீர்நிலைகள்ல குளிர்விக்கிறது வந்து ரொம்ப அவசியம். இதையெல்லாம் பண்றது மூலமா ஒரு பண்ணையை லாபகரமா நடத்த முடியும் அப்படின்னு டாக்டர் குணசேகரன் அவர்கள் எல்லாருக்கும் சொன்னாரு. ஒரு எருமை பண்ணையை அமைச்சாச்சு. இப்போ அந்த எருமைக்கு என்ன மாதிரியெல்லாம் தீவனம் கொடுத்து அதை எப்படியெல்லாம் ஆரோக்கியமா வளர்க்கணும் அப்படின்ற பயிற்சியை டாக்டர் வள்ளி அவர்கள் கொடுத்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா,
நீங்க இந்த வைக்கோல் சோளத்தட்டை வந்து அட்லீஸ்ட் ஒரு 3 to 4 kilo ஒரு மாட்டுக்கு கொடுத்தே ஆகணும். ஏன்னா அந்த வைக்கோல் சோளத்தட்டை மாட்டுடைய வயிறுக்கு போகும்போது தான் அங்க இருக்கிற நுண்ணுயிர் கிருமிகள் வந்து அதை செரிமானப்படுத்தி அசிட்டிக் அமிலம் என்ற ஒரு அமிலத்தை வந்து உள்ள சுரக்கும். அந்த அசிட்டிக் அமிலம் தான் மாட்டுக்கு கொழுப்பு, பாலுனுடைய கொழுப்பு சத்துக்கு தேவையான ஒரு அமிலம். நம்ம சரியான தீவன மேலாண்மை செய்யலைன்னா மாடு எடை குறைஞ்சிட்டே இருக்கும். பால் கொடுக்கும், ஆனா எடை குறையும். சில சமயம் பால் உற்பத்தியும் குறையும். இப்ப இந்த எடை குறைஞ்சிட்டே இருக்குன்னா அது அடுத்த என்ன சொல்ற சினை பருவத்துக்கு வந்து வர்றது வந்து தள்ளி போகும். ஸோ அந்த தள்ளி போகும்போது அடுத்த கன்று உங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் காலம் வந்து எக்ஸ்ட்ராவாகும்.
அதான் இன்டர்காவிங் பீரியட் அதிகமாகும், செனை பிடிக்காது, இந்த மாதிரி நிறைய விதமான தொல்லைகள் உங்களுக்கு கிடைக்கும். அப்போனா அந்த மாடு வச்சிருக்கிறது நம்மளுக்கு லாபமே கிடையாது. அதனால வந்து தீவன மேலாண்மை, கறவையில் இருக்கும் போது மாடு தீவன மேலாண்மை ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ஒரு எருமையை கண்ணுக்குட்டியில இருந்தே பத்திரமா பாத்துக்கிறது தான் வந்து ஒரு பண்ணையாளரோட கடமை. இந்த கண்ணுக்கு நம்ம என்ன கொடுக்கணும் அப்படின்னா சீம்பால் மிக மிக அவசியம். இதை வந்து காஃப் ஸ்டார்டர் அப்படின்னு சொல்றாங்க. மனுஷங்களுக்கு எப்படி தாய்ப்பால் ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி கால்நடைகளுக்கு அதோட அம்மா கிட்ட இருந்து வர சீம்பால் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுலதான் நோய் எதிர்ப்பு சக்தி அப்புறம் ஊட்டச்சத்து எல்லாமே இருக்கு. முதல் 6 நாளைக்கு வரக்கூடிய சீம்பாலை கண்ணுக்குட்டிக்கு மட்டும்தான் கொடுக்கணும். பால் அதிகமா உற்பத்தி ஆகணும் அப்படின்றதுக்காக பொதுவாகவே மாட்டுக்கு பசும்புல் தீவனம் மட்டும்தான் கொடுக்குறாங்க. ஆனா பசும்புல் தீவனத்தோட சேர்த்து வைக்கோல் எவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு பால் உற்பத்தி அதிகமாகுது. இந்த வைக்கோலோட சேர்த்து கடலை புண்ணாக்கு மாதிரியான புண்ணாக்கு வகைகள் கொடுக்கறதுனால இன்னுமே பால் உற்பத்தி அதிகமாகுது. சினை எருமை மாட்டுக்கு அதிக நார்ச்சத்து இருக்கிற தீவன வகைகளை வந்து குறைக்கணும். ஏன் அப்படின்னா இந்த மாடுகளுக்கு செரிமான திறன் ரொம்பவே கம்மியா இருக்கும். இது மட்டும் இல்லாம மாட்டுக்கு ஊட்டச்சத்து மிகுந்த பயிர் வகைகளான காராமணி, கம்பு, சோளம் இந்த மாதிரியான வைக்கோல் மற்றும் அடர் தீவனத்தை வந்து சேர்த்து கொடுக்கணும். இதையெல்லாம் பண்றது மூலமா ஒரு பண்ணையை லாபகரமா நடத்த முடியும் அப்படின்னு டாக்டர் வள்ளி அவர்கள் சொன்னாரு. மூணாவது பகுதியா ஒரு பண்ணையை எப்படியெல்லாம் பார்த்துக்கணும் அப்படின்னு பண்ணை மேலாண்மை குறித்து வந்தவங்களுக்கு பயிற்சி அளித்தாரு உணவு மற்றும் பால் வள தொழில்நுட்ப கல்லூரியோட முதல்வர் டாக்டர் குமாரவேலு. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா,
இந்த ராஷ்ட்ரிய கோகுல் மிஷன் அப்படின்னு ஒரு ஸ்கீம் இருக்குது. 50% வந்து மானியம் தராங்க. அதுக்கு வந்து நீங்கள் வந்து நமக்கு சொந்தமாக இடம் இருக்கணும், நிலம் இருக்கும். அப்படி சப்போஸ் நீங்கள் நமக்கு இருக்குது, நம்ம செய்யலாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒன்றுமே இல்லை, அது ரொம்ப சிம்பிள். ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் வந்து ரெடி பண்ணோம். அந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை தமிழ்நாடு கால்நடை அபிவிருத்தி முகமை அப்படின்னு ஒரு ஆஃபீஸ் இருக்கும், Tamil Nadu live stock development agency. அங்கே போய் இந்த ப்ராஜெக்டை நீங்கள் சப்மிட் பண்ணிங்கன்னா இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம். இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கேருந்து வேணாலும் ஆரம்பிக்கலாம். இப்போ நீங்கள் திருச்சியில் இருக்கீங்க, திருப்பூரில் இருக்கீங்க, கோயம்புத்தூர்ல இருக்கீங்கன்னா அவங்க வந்து அந்த லோக்கலில் இருக்கிற கால்நடை அதிகாரிகள், அலுவலர்கள் வந்து உங்கள் இடத்தையெல்லாம் பார்த்துட்டு அவங்க ஓகே இடம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா உங்களுக்கு வந்து 50% சப்சிடி லோன். அதாவது நீங்கள் 50% நீங்கள் போடணும். அந்த நீங்கள் போடுற ஈக்குவலான அமௌண்ட் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து கொடுத்துருது.
ஒரு லாபகரமான பண்ணை அமைக்கணும் அப்படின்னா நோய் இல்லாத மாடா பார்த்து வாங்குறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒண்ணு. அப்படி நோய் இல்லாத மாடா பார்த்து வாங்கினதுக்கு அப்புறம் அந்த மாடு 6 கண்ணுக்குட்டி போடுற வரைக்கும் தான் வச்சுக்கணும். அதுக்கு மேல வச்சுக்கிட்டா லாபம் பெருசா இருக்காது. இப்படி எருமை பண்ணை மூலியமா லாபம் வரணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்மளுக்குன்னு சொந்தமா ஒரு மார்க்கெட் முதல்ல பிடிக்கணும். சொசைட்டி மற்றும் கம்பெனிகள்ல போய் இந்த எருமை பாலை கொடுக்கறது மூலமா பெருசா லாபம் இருக்காது. கால்நடை தொடர்பான பண்ணை அமைக்கணும் அப்படின்ற ஆர்வம் இருக்கிறவங்களுக்கு மத்திய அரசு ராஷ்டிரிய கோகுல் மிஷன் அப்படின்ற திட்டத்துக்கு கீழே 50% மானியத்தை தருது. இந்த மானியத்தை பெறுவதற்கு சைதாப்பேட்டையில இருக்கிற தமிழ்நாடு கால்நடை அபிவிருத்தி மையத்துல நேரடியா போய் பதிவு செஞ்சு வாங்கிக்கலாம்.
பண்ணை வளர்க்கணும் அப்படின்னா கறவை மாடு மட்டும்தான் வளர்க்கணும் அப்படின்னு கிடையாது. ஆண் எருமைகளை வளர்க்கறது மூலமாகவும் லாபம் பெற முடியும். இந்த ஆண் எருமைகளை வந்து நம்ம ஸ்லாட்டர் ஹவுஸ், அதாவது இறைச்சிக்கு விற்பதன் மூலமா ஒரு தனி லாபம் இருக்கு. இந்த 3 எக்ஸ்பர்ட்ஸும் எருமை வளர்ப்பு மற்றும் பண்ணை மேலாண்மை குறித்து தியரிட்டிக்கலா நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. இதுல பிராக்டிக்கலா என்னெல்லாம் கஷ்டங்கள் இருக்கும் அப்படின்றத வெற்றிகரமா எருமை பண்ணையை வச்சு வழி நடத்திட்டு வர நவீன் அவர்கள் நம்மளோட பகிர்ந்துகிட்டாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா,
இல்லை, நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, நான் 10 மாடு வாங்குறேன், குஜராத் எல்லாம் போகிறாங்க, 10 பசு எருமாடா கறவை மாடு வாங்கக்கூடாது, அதுக்கு ஒரு காளை வாங்கணும். இல்லைன்னு வைங்களேன், பால் கறந்துட்டே இருக்கும் மாடு, சனைக்கு வருதுன்னு தெரியாது போகிறதுன்னு தெரியாது, ஃபுல்லாக ட்ரை ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் சனைக்கு விட்டு ஒரு வருஷம் தண்டமாக தீனி போடணும். பசும்பாலை பொறுத்த வரைக்கும் எடுத்துன்னு போயிட்டு நீங்கள் டீ கடையில் ஃப்ரீயாக கொடுத்தீங்கன்னா வாங்க மாட்டான், வேண்டாமான்னு சொல்லுவாங்க. அதே எறும்பாலை கொண்டு போயிட்டு நீங்கள் வீட்டுங்களில் ஃப்ரீயாக கொடுத்தாலும் வாங்க மாட்டான். எறும்பு மாடு வந்து ஃபேட் ஜாஸ்தியாக, பசங்களுக்கு செட் ஆகல, லூஸ் மோஷன் ஆகுது, இல்லை மாடு சேத்துல இருக்குதுன்னு சொல்லிட்டு எருமை பாலை டீ கடையில் கொடுக்கணும், பசும்பாலை வீட்டில் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு 3 இயர்ஸ் ஸ்டாண்ட் பை பண்ணணும் ஃபீல்டில். நஷ்டம் வரும், மார்க்கெட்டிங் இருக்காது, மாடு செத்து போயிடும், வேலைக்காரங்க அமைய மாட்டாங்க, நிறைய பிரச்சனை. அந்த ஃபீல்டில் ஸ்டாண்ட் பை பண்ணணும் 3 இயர்ஸ். அந்த 3 இயர்ஸ் முடிச்சுட்டு நீங்கள் வெளில வந்தீங்கன்னா தான் ஃபோர்த் இயர்லேருந்து 50% நீங்கள் கிராஸ் பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறம் வருது தான் ப்ராஃபிட். ஒரு மாடு கன்றும் வாங்குறீங்க, அப்போ அந்த மாடு வந்துட்டு பால் கறந்துட்டே இருக்குது, அதை கரெக்டாக 3வது மாதம் சனை பிடிக்க வைக்கணும். பிடிக்கலன்னா டாக்டரை கூப்பிட்டோ பக்கத்தில் கால்நடை மருத்துவமனைக்கு போய் அணுகணும். சார் மாடு சனைக்கு கன்று போட்டு ஆயிடுச்சு, 3 மாதம் மாடு வந்து கண்ணே போடல, என்ன சார் பண்ணலாம்னு சொல்லிட்டு நீங்கள் தேர்ட் மந்த்து ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணாதான் மினிமம் 5th months animal pregnant ஆகும். நீங்கள் பாருங்க கறந்துட்டே இருந்தீங்கன்னு வைங்களேன், ஒரு வருஷம் முடிஞ்சிடும் மாடு. நீங்கள் சனை விட்டாலும் அனிமல் ட்ரை ஆகிடும், புரியுதுங்களா? இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எருமாடில் டெத் ரேட் ஜாஸ்தி. கண்ணுக்குட்டிங்களை வந்து பிறப்பு 100 பசுமாடு கன்று 100 எருமாடு கன்று பிறக்குதுன்னு வைங்களேன், அது எருமாடு கன்று பார்த்தீங்கன்னா 10லேருந்து 20 தான் வந்து பழகிது, மீதி 80 செத்து போகுது. ஏன் தெரியுங்களா? அது என்ன பண்ணால் சேஃப் ஃபார் ப்ரெக்னென்ட் அனிமல் சொல்லிட்டு ஒரு டிவார்மர் இருக்குது. அனிமல் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா டிவார்மிங் நம்ம பண்ணலாம். நிறைய பேர் நம்ம டிவார்மிங் பண்ணால் அபார்ஷன் ஆகிடும் அப்படின்னு அப்படிலாம் கிடையாது. கடையில் கேட்கணும், சேஃப் ஃபார் ப்ரெக்னென்ட் அனிமல். நீங்கள் அனிமல் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது பூச்சி மாத்திரை கொடுத்தீங்கன்னா அந்த கண்ணுக்குட்டியும் டிவார்மிங் ஆகும், பெரிய மாட்டுக்கும் ஆகும். அப்போ உங்களுக்கு வந்து இறப்பு விகிதம் கம்மியாக இருக்கும். மாட்டு பண்ணையை பொறுத்த வரைக்கும் டிமாண்ட் அண்ட் சப்ளை தான். ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து ஆர்டர் இருக்கணும், ரெண்டாவது நல்லா மாடு இருக்கணும், அப்புறமா தான் இட கட்டமைப்பு வசதி, ஷெட் இருக்கணும். இப்போ என்கிட்டயும் மாடு இருக்குது, என் மாட்டுக்கெல்லாம் எதனா பிரச்சனைன்னு வைங்களேன், குட்டி போட போது எதுவாக இருந்தாலும் சரி, மாடு மேய்ச்சல் போடுறதுல யாருன்னா ஒரு அடி அடித்தாலும் நேராக என் மாடு என் ஷெட்டுக்கு தான் வரும், எங்கேயும் போகாது. டிசைட் ஆகணும் இதுதான் நம்ம வீடுன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி மாட்டு பண்ணை தொடங்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இடத்த உருவாக்குங்க, அதுக்கான ஷெட்டு போடுங்க. மாடு வந்து தானே வெறும் காம்பவுண்ட் மட்டும் போடலாம், மேலே கூரை வேணா இருக்கக்கூடாது. மாடு வந்து வெயிலை விட பனி தாங்காது, குளிர் தாங்குச்சுன்னு வைங்களேன் மாடு பால் இருக்காது.
பொதுவாகவே எருமை மாடு வாங்கும்போது கண்ணுக்குட்டியா வாங்கினா பெருசா லாபமே இருக்காது. ஏன்னா அந்த கண்ணு வளர்றதுக்கே 3 வருஷம் ஆயிடும். அந்த 3 வருஷம் வரைக்கும் பண்ணையில எந்த ஒரு லாபமுமே இருக்காது. இப்போ நம்ம 10 எருமை மாடு வாங்குறோம் அப்படின்னா அதுல ஒரு ஆண் மாடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஜாஃபர் பாடி முர்ரா வகையான மாடுகள் வந்து அதிகமான பால் உற்பத்தி தன்மையுடையது. அது மட்டும் இல்லாம ஒரு பண்ணையில லாப நஷ்டம் வந்து மாறி மாறி தான் இருக்கும். போக போக தான் அதோட புரிதல் வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்கும் விளக்கம் அளிச்சாரு.
பொதுவாகவே ஊர்ல எல்லாரும் நீலாம் எருமை மாடு மேய்க்க தான் லாய்க்கு அப்படின்னு ரொம்ப சரளமா திட்டி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா ஒரு எருமை மாடை அதுவும் லாபகரமா வளர்க்குறதுல என்னெல்லாம் டிஃபிகல்ட்டி இருக்கு அப்படின்றத இந்த பயிற்சி அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது. இன்னைக்கு இந்த எருமை வளர்ப்பு பற்றிய பயிற்சியில கலந்துக்கிட்டவங்களோட எதிர்பார்ப்பு பூர்த்தி அடைஞ்சதா, அவங்க இன்னைக்கு என்னெல்லாம் கத்துக்கிட்டாங்க, அவங்களுக்கு இது உபயோகமா இருந்ததா அப்படின்றத அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
கண்ணுக்குட்டி பிறக்கிறதுலேருந்து டில் the date நம்ம ஒரு மார்க்கெட்டிங்கில் இருந்து அதோட பை ப்ராடக்ட்ஸ் என்னென்ன பண்ணலாம் எல்லாமே அவங்க எண்ட் டு எண்ட் அவங்களே சொல்லி கொடுத்தாங்க. ப்ளஸ் இப்போ கரண்ட்டாக நாங்கள் அதோட லைவ் அனிமல்ஸையும் நாங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ அவங்களோட இதை தான் இப்போ நாங்கள் பார்க்க வந்தோம். ஸோ அதுவும் பார்த்தோம், நல்லா இருக்குது. ரெண்டாவது அதை எப்படி வேர் பண்ணலாம், எப்படி நம்ம ரேரிங் பண்ணி நம்ம எப்படி வளர்க்கலாம், அதோட பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன்ஸோடது எல்லாமே நம்மளுக்கு காமிச்சாங்க. ஸோ அது நம்மளுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு பசுமை விகடனால தான் கிடச்சிச்சு. டில் 2015லேருந்து நான் படிக்கிறேன். ஸோ வாரம் தவறாமல் பார்க்குற ஒரே இது இது ஒன்று தான். அதனால் எந்த ஒரு மீட்டிங்கையும் மிஸ் பண்ண மாட்டேன்.
இப்போது அக்ரி ஃபார்ம் இருக்குது, அதை வந்து இன்டகிரேட்டட் ஃபார்மாக மாற்றுறதுக்கு அனிமல் காம்போனண்ட்டும் சேர்த்தலாம் அப்படின்னு யோசித்தப்ப இந்த ட்ரைனிங் அட்வர்டைஸ்மெண்ட் வந்தது. ஸோ எனக்கு சரியான சமயத்தில் இந்த அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்கவும் எப்படி வந்து நம்ம புதுசாக ஃபார்ம் வைக்க முடியும், அதுலேயும் வந்து முதலே தெரியும் எருமை பால் வந்து மோர் காஸ்ட்லி, அதில் நிறைய ஃபேட் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம். அப்போது எருமையை வந்து லாபகரமாக எப்படி வளர்த்த முடியும்னு தெரிஞ்சுக்கணுன்னு வந்தேன். இங்கே வந்து நல்ல இன்புட் வந்து கிடைச்சிது. அதாவது என்ன மாதிரி ஃபீட் கொடுக்கணும், அந்த டெத் ரேட் வந்து எப்படி கம்மி பண்ணணும், பாடி மெயின்டெனன்ஸ் அந்த எருமைக்கு வைக்கணும்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டது. கூடவே வந்து 2 பேர் ஆல்ரெடி இந்த தொழிலில் இருக்கிறவங்க சொன்ன அனுபவ அறிவும் ரொம்ப தேவைப்பட்டதாக இருந்தது. நமக்கு ஒரு உந்துதலும் ஒரு கான்ஃபிடென்ஸ், நம்பகத்தன்மையை தருது. ஸோ எருமை நம்ம வளர்த்தா தாராளமாக வளர்க்க முடியும், அதில் நல்ல லாபம் நம்ம வந்து அடைய முடியும் அப்படிங்கிறது தெரிஞ்சது. ஸோ இன்றைய பொழுது வந்து ரொம்ப உபயோககரமாக போனதில், இனிமையாக போனதில், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கிடைச்சதில் ரொம்ப சந்தோஷம். இப்படி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த பசுமை விகடனுக்கு நன்றி.
ஏற்கனவே வந்து சிறுதானியத்திலிருந்து ஐஸ்கிரீம் தயார் பண்ணக்கூடிய அந்த பயிற்சியிலும் கலந்துருக்கோம். அதனால் ஒரு தேடலோட இங்கே வந்திருக்கோம். அந்த தேடலுக்கான வாய்ப்புகள், அந்த கருத்துக்கள், செய்திகள் நிறைய கிடைச்சிருக்கு.
ஒரு மாற்றத்தை தேடி நான் வந்தேன். ஏன்னா மதிப்பு கூட்டி எக்ஸ்போர்ட் ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு. இன்றைக்கி எல்லாம் முடிச்சுட்டு காலையிலேருந்து பயிற்சியெல்லாம் முடிச்சுட்டு எருமை பண்ணி பார்க்க வந்திருக்கோம். இப்போ தான் எல்லா மாட்டையும் பார்த்து முடித்தோம். ஃபீடு எப்படி பண்ணுறது இதெல்லாம் காலையிலேருந்து சொன்னாங்க. என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. எந்த உதவினாலும் வந்து அணுக சொல்லியிருக்காங்க சிஎஃப்டிடியில். ஸோ ஃப்யூச்சரில் எதிர்காலத்தில் இவ்வளோ நாளாக நாட்டு பசு இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு எருமை மாட்டு பாலில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் கூடுதலான வாய்ப்புகள் இருக்குன்றது தெரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. இதனால் எதிர்காலத்தில் ஏற்றுமதிக்கெல்லாம் நல்ல வாய்ப்பு இருக்கும். இதை இளைஞர்கள் வருங்காலத்தில் பயன்படுத்திக்கணும். மாற்றி யோசித்தா எல்லாருக்கும் நிறைவான பலன் உண்டு.
இந்த பயிற்சி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது, இதனால் நாங்கள் நிறைய கற்றுக்கிட்டோம் அப்படின்னு இங்கே கலந்துக்கிட்டவங்க எல்லாரும் சொல்கிறத கேட்கும்போது Pasumai Vikatan டீமுக்கு ரொம்பவே மனசு நிறைவாக இருக்குது. இயற்கை விவசாயம் மற்றும் அது சார்ந்த மதிப்பு கூட்டலை ஊக்குவிக்கணும் அப்படின்றது தான் பசுமை விகடனோட நோக்கம். இது மாதிரியான நிறைய பயிற்சிகளை நடத்தலாம்னு இருக்கோம். அதை பற்றி தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு பசுமை விகடனோட இணைஞ்சிருங்க. நன்றி.
வேல்பாரி, மூன்றாம் உலகப் போர், வெற்றிமாறன் ஸ்மைல்ஸ் டு கோ மாதிரியான 500க்கும் அதிகமான சுவாரஸ்யமான தொடர்களை படிக்க விகடன் ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க. லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.